அனைவருக்கும் தெற்கத்தி மன்றதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, karaikudi யில் உள்ள தேவர் சிலையை உடைப்பதற்கு ஒரு கயவர் முயன்று இருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா, விடுதலைக்காண்டி போராடிய சுதந்திர போராட்ட வீரரை இந்த கூண்டில் வைத்துள்ளார்கள் என்று நான் பல தடவை வந்து மனம் வருந்தியதுண்டு. ஆனா இந்த கயவர்களுக்காகத்தான் அப்படி வச்சிருக்காங்களோன்னு இப்பதான் புரியுது. அதாவது ஏன் சரி, இப்ப ஏன் அவருக்கு அந்த எண்ணம் தோன்றியிருக்கும், அந்த உடைக்க தேவர் சிலை உடைக்கணும்னு அவருக்கு ஏன் தோன்றிருக்கு அப்படின்னா, இன்றைய இணையதளத்தில் அவரை பற்றி தவறான பல தகவல்கள் பரப்பப்படுகின்றன. சமீபத்துல வந்து இப்ப செப்டம்பர் 11 இமானுவேல் சேகரனுடைய அந்த நினைவுல வந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய தலித்தியவாதிகளுடைய, அதாவது நீலம் பண்பாடு பல மையம், அதாவது நிறைய தலித்தியவாதிகள் வந்து அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு படத்தை போட்டு கால் மேல கால் விட்டு உட்காந்துருக்காரு, ரகுவரன் வர்றாரு. இந்த கதை எதுக்காண்டி அவங்க இந்த காணொலியை பரப்புறாங்கன்னு பார்த்தா, இமானுவேல் சேகரனுடைய கொலை வழக்குல வந்து இவங்க சொல்ற கட்டுக்கதைகள் என்னன்னா, தேவரையா அவர்கள் வரும்போது இவர் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தார், அதை பிடிக்காத தேவர் அவர்கள் தான் இவரை வெட்ட சொல்லிட்டார், அவர் தான் கொலைக்கு காரணம் அப்படின்ற மாதிரி இவங்க கட்டுக்கதை. அதாவது கொஞ்சமாவது பகுத்தறிவு, கொஞ்சமாவது மனச்சாட்சி, கொஞ்சமாவது அரசியல் அல்லது வரலாற்று புரிதல் இருந்தா இந்த மடப்பயலுக்கு இப்படி பேச மாட்டாங்க. ஏன்னா ஆலய பிரவேசத்தை முன்னே நடத்திய ஒரு வீர மகன் எப்படி சாதியவாதியாக இருப்பார்? ஆலைகள்ல பாட்டாளி வர்க்கத்தினுடைய நன்மைக்காக பாடுபட்டிருக்காரு. இதே நம்ம கமுதி பக்கத்துல கமுதிலையும் ஒரு ஆலயத்துக்குள்ள ஆலய பிரவேசம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? தன்னோட நிலங்களை பட்டியல் சமூகத்துக்கு கொடுத்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, கடவுளின் முன்பு இரண்டு அன்னத்தை உண்ணுகின்ற வலது கையும் அசுத்தத்தை சுத்தம் செய்கிற இடது கையும் எப்படி ஒன்றோ அதே போலதான் இந்த பூமியில் மனிதர்கள் அனைவரும் ஒரே ஆன்மாக்கள், அனைவரும் சமம் அப்படின்னு பேசினவர் எப்படா ஜாதியவாதியா இருப்பாரு? இங்கு அரசியலுக்காண்டி அவரை ஜாதிய குறியீடுகளை அடைக்கிறாங்க. சரிங்களா? சில அரசியல் இந்த தலித்திய அரசியல்வாதி அதை புரிஞ்சுக்கிறங்க. எதற்கு அவர்களுடைய அரசியல் தேவைக்காண்டி நான் கை நகர்த்துறாங்க, அதுல நீங்க பலிகடா ஆகாதீங்க. அப்புறம் நேற்று உச்சிப்புளி, நம்ம ராமேஸ்வரம் மாவட்டத்தில் உச்சிப்புளி அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த பாதகுமார் அப்படின்ற ஒரு இளைஞர் வந்து இறந்திருக்காரு. அவருடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது, காவல்துறை தான் காரணம் என அவருடைய நண்பர் அஜித்குமார் அப்படின்ற வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி.
சார் வணக்கம் சார். என் பேர் அஜித்குமார் சார். எனக்கு என் ஊர் உச்சப்பள்ளி உள்ள ஒரு ஏரியா சுற்றி வளர்த்த சார். நானும் என் ஃப்ரெண்டு கடற்கரை போயிட்டு எப்பயும் வழக்கமாக படுத்து கிடப்போம் சார். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னால் காலையில் சார் ஒரு 5:30 போல் போலீஸு விரட்டினாங்க சார். வரோம் சார். எனக்கு சார் அதில் தெரிஞ்சுட்டு 5-6 பேர் வந்தாங்க சார். அது வரதான் சார் மட்டும்தான் சார் எனக்கு தெரியும். மித்தவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது சார். என்னை வேறு எங்கள் 2 பேர்த்தையும் விரட்டினாங்க சார். வேறு நாங்கள் 2 பேரும் ஓடிக்கிட்டே இருந்தோம் சார். ஓடிக்கிட்டே இருந்தப்ப என் ஃப்ரெண்டு இழைச்சி கீழே விழுந்துட்டான் சார். விழுந்தப்பட்டு அவனை போலீஸ் பிடிச்சி அடித்தாங்க சார். அந்த பயத்துலேயே நான் அவனை விட்டுட்டு ஓடிட்டேன் சார்.
சரி, இது என்னமா இருக்கும், நம்ம வந்து இதை வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அப்படியே வச்சிருந்தோம். பட் நேற்று அது அதிகாரப்பூர்வமா சீமான் அவர்கள் வந்து அதற்கு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதை வந்து நீங்க இந்த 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 சம்பவத்தை அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும், அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நேற்று பிஎம்டியை சேர்ந்த பேரவையை சேர்ந்த இசக்கிராசா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இப்படி இப்பதான் இது வெளியே ஆரம்பிச்சிருக்கு. காவல்துறையிட்ட கேட்டா காவல்துறை இல்லை, இது நாங்கள் அப்படிலாம் பண்ணல, நீங்க சொல்லக்கூடிய அந்த வரதன் அப்படின்ற ஆபீசர் வந்து அந்த நிகழ்வு நடந்தனால வேற இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்களாம், அவர் இந்த ஸ்பாட்ல இல்லை அப்படின்னு. இந்த நபர் அந்த பாலகுமார் அவர்கள் வந்து கஞ்சா தொடர்புடைய வழக்கில் அவர் இருக்கிறாரு அப்படின்னு அதே போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்களாம். ஏன்னா இவங்க வந்து சவுக்கு சங்கரே கஞ்சா வழக்குல கைது பண்ண ஆளுதானே நமக்கு தமிழ்நாட்டு காவல்துறை அப்படி இருக்கிறாரு, அதனால முன்விரோதம் காரணம் கொலை செய்யப்படலாம் அப்படின்னு. ஏன்னா தமிழ்நாட்டுலதான் வந்து தப்பி ஓடும் போது தப்பி பிடிச்சு போகும்போது தப்பி ஓடிட்டேன் அப்படின்னு சொல்லி என்கவுண்டர் பண்ற கதைகளும், இப்ப காவல் நிலையத்துக்கு போனா வலிக்கு விழுந்து கை கால் உடைஞ்ச கதைகளும், என்ன இந்த மாதிரி பிடிக்காதவர்களை கைது செய்தால் கஞ்சா வழக்கில் போடுவதும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வினோதம், சரிங்களா? அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அது நான் இந்த தேவர் சமுதாய இளைஞர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் இப்போது உள்ள சூழலுக்கு தேவரையா அவர்கள் சொன்னதுதான், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம், வீரமற்ற விவேகம் கோழைத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க விவேகத்தோட செயல்படுங்க எந்த ஒரு விடயத்தையும். ஏன்னா அரசியல்ல நீங்க பாருங்க, உங்களுக்கு அரசியல் அனாதைகளாக நீங்க இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க புள்ளி வச்சு கோலம் போட்டு பாருங்க. அப்பதான் என்ன உங்களை சுத்தி என்ன நடக்குன்னு தெரியும். நீங்க சட்டத்தின் அடிப்படையில் தங்களுடைய உரிமைகளை மீட்பதற்கு, அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். இதை பேசுறதுனால ஜாதி வெறியன் அப்படின்னா அது உங்களுடைய பார்வை. அதாவது ஒரு சமூகத்தின் மீது பெரியார் அவர்கள் சொல்லுவாரு, நாளைக்கே எல்லா சமூகமும் சேர்ந்து பார்ப்பனர்களை ஒடுக்கினால் நான் பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னவர் பெரியார். அதைத்தான் மாட்டான். இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதியை பத்தி நீங்க இந்த சமூகத்தால் ஒரு அநீதி நடந்தா பேசுறீங்கல்ல, பாருங்க அங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க பேசுறீங்களா? அப்ப அந்த சமூகத்துக்கு ஒரு அநீதி நடக்கும்போது அல்லது இழைக்கப்படும் போது ஏன் யாரும் பேச மாட்டீர்கள் அப்படின்றதே நம்மளுடைய கேள்வி. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கூறுங்க. நன்றி.